இது வந்து குட்டி உரல் தான். இதில் வந்து சட்னியெல்லாம் வச்சுக்கலாம். ஆனால் இதில் மாவாட்ட முடியுமான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆனால் ஆட்டுறது கொஞ்சம் கஷ்டம்தான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம். இது வந்து பணியாரத்துக்கு ஊற வச்சுருக்காங்க. அரிசியும் பருப்பு உளுந்து எல்லாம் வந்து ஊற வச்சுருக்காங்க. காமெடியாக இருக்குது, ஆட்ட முடியுமான்னு தெரில. ட்ரை பண்ணி பார்ப்போம்.
போதும்.
கண்டிப்பாக ஆட்டுறது கொஞ்சம் கஷ்டம்தான். பாருங்க,
அந்த இதை தள்ளி வைங்க, அதில் உரசிக்கிட்டே இருக்கு.
ஆட்டுது தான், ஆனால் குட்டியாக இருக்குது ரொம்ப. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கீழே போட்டால் தான் இன்னும் கொஞ்சம் ஆட்டும். அதனால் கொஞ்சம் கீழே ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லை கொஞ்சம் கீழே ஆட் பண்ணால் வரும்.
அப்புறம் மாவு ஆக ஆக புசு புசுன்னு வந்துடும்.
இல்லை இல்லை இல்லை,
ஸ்பூன் வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
குட்டி உரலாக இருக்குது, கொஞ்சம் பெருசாக வாங்கியிருந்துருக்கலாம். இது வந்து சட்னிக்காக ஆட்டுற உரல் தான். சரி, இதில் மாவு ஆட்ட முடியுமான்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சமாக ஆட்டியிருக்கு. ஆனால் கீழே ஏதாவது மேட் போடணும். இது வந்து கல் வந்து ரொம்ப ஆடிக்கிட்டே, கொஞ்சம் ஏதாவது கீழே வச்சோம்னா நல்லா சீக்கிரமாக ஆட்டிரும். இங்கே பாருங்கள், கல் வந்து ஆடுது. ஆடக்கூடாது, இந்த கல் தான் ஆடணும். இந்த கல்லும் சேர்ந்து ஆடுது. இங்கே பாருங்கள், சூப்பராகவே ஆட்டிருச்சு. நான் ஆட்டாதுன்னு நினச்சேன், செம்மையாகவே ஆட்டுதுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராகவே மாவாக ஆட்டிட்டாங்க. இது வந்து நாங்கள் பணியாரத்துக்கு ஆட்டுறனால கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலே போதும். குட்டி கல்லுன்னு நினச்சிட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். சூப்பராகவே ஆட்டிருச்சுங்க. இந்த மாதிரி ஜாலியாக டைம் பாஸ் ஆகணும்னா இந்த மாதிரி ஆட்டிக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி உரலுக்கல்ல ஆட்டினோம்னா நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது, அந்த மாவோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சூப்பராக ஆட்டிருச்சுங்க. குட்டி உரலுக்கல். இந்த உரலுக்கல் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினோம். இப்போ ஒரு அஞ்சு வடை 6 வடை இந்த மாதிரி சுடுறதுக்கு இந்த உரலுக்கல் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா கிரைண்டரில் போட்டு ஆட்ட முடியாதுல்ல, ஒரு 5-6 வடைக்காக ஒரு கால் மணி நேரத்துலேயே ஆட்டிடலாங்க வடைக்கெல்லாம். சட்னி கூட இதில் ஆட்டலாம். சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த உரலுக்கல்.
தள்ளவே தேவையில்ல, நம்ம சும்மா சுற்றினாலே போதும், அதுவே மாவெல்லாம் உள்ளே எடுத்துக்கும் குழிக்குள்ளே. இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா மாவு நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இப்போ மாவை தோண்டிக்கலாம். சூப்பராகவே ஆட்டுது.
என்ன வேணும்? இந்த நோட்டு யாருமே வாங்க மாட்டாங்க. நாங்களாம் கொடுக்கல. நீங்க எல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க. எதை வந்து வாங்குறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. ம்.
ஓகே, இப்போ ஆட்டலாம்.
ஏய், இவ்வளோ அரிசி போட்டீங்கன்னா ஆட்ட முடியாது.
செகண்ட் ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் செய்ய தேவையில்ல, அதுவாகவே உள்ளே எடுத்துக்கும். தண்ணி ஊற்றுங்க கொஞ்சம், போதும் போதும். இப்போ செகண்ட் ரவுண்டும் நம்ம மாவை ஆட்டி முடிச்சாச்சு.
மாவு நல்லாவே சூப்பராகவே நைஸாக ஆட்டுது. இந்த மாதிரி குட்டி உரல் இருந்துச்சுன்னா சட்னிலாம் இதுலேயே ஆட்டிக்கலாம். மிக்சியில் அரைக்கிறத விட சட்னி இதுலலாம் ஆட்டி நம்ம சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அளவுக்கு மாவு ஆட்டியிருக்கோம். இது வந்து 2 ரவுண்டு போட்டு ஆட்டினது. இது வந்து 3வது ரவுண்டு. இதை ஆட்டிட்டா அவ்வளோதான். நைட்டுக்கு பணியாரம் ரெடி. பணியாரம் மாவு ரெடி. மாவு சூப்பராக ஆட்டியாச்சு. நம்ம மாவு ஆட்டுறனால நம்மளுக்காக டீ போட்டு கொண்டு வந்திருக்காங்க. டீயை குடிச்சிட்டு மாவு மறுபடியும் ஆட்டலாம். ஆட்டி முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் ஆட்டுறது இருக்குது. இப்போ மாவை ஆட்டியாச்சு. இப்போ மாவை எடுத்துடலாம். குட்டி உரல்கல்ல ஆட்டாதுன்னு நினச்சேன், பரவாயில்ல, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம்.
400 கிராம் total weight.
இது 400 Gram
Total weight 400 gram. வெந்தயம், உளுந்து.
வெந்தயம், உளுந்து, அரிசி எல்லாமே சேர்த்து 1/2 கிலோ மாவு ஆட்டியாச்சு. நைஸாகவே ஆட்டிடுச்சுங்க.
இன்னைக்கு ஒரு பிள்ளை கை வலிக்குதுன்னு அழுகுதா இல்லையான்னு நாளைக்கு சொல்கிறேன் உங்ககிட்ட.
இல்லையே, இது கையெல்லாம் வலிக்கலை எனக்கு.
உங்ககிட்ட நாளைக்கு சொல்கிறேன் நான்.
இது 1/2 கிலோ மாவு தானே, 1/2 கிலோ அரிசி தானே, கையெல்லாம் வலிக்காது இதுக்கு. இது வந்து இந்த உரல்கல்ல ஆட்டுறதுக்கு ஜாலியாக இருக்குது. குட்டியாக இருக்குல்ல. அந்த காலத்துலலாம் உரல்கல்ல சூப்பராக டெய்லியுமே ஆட்டுவாங்க. இப்போ கிரைண்டர் வந்துட்டனால எல்லாரும் கிரைண்டரில் தான் மாவாட்டுறாங்க. இந்த உரல்கல் குட்டியாக அழகாக இருக்கவும் ஆசையாக வாங்கினது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம மாவாட்டியிருக்கோம் இதில். பார்ப்போம் இன்னைக்கு பணியாரம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. இப்போ மாவுக்கு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும் கையால். இதில் தண்ணி ஊற்றுவீங்களா?
கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றணும் இதில். இந்த மாதிரி கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் உப்பு வந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகும். தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன எவ்வளோ அரிசிக்கு எவ்வளோ பருப்பு போட்டிங்க கொஞ்சம் சொல்லுங்கள். பணியாரத்துக்கு
டம்ளர் பைசே சொல்லுமா.
ஒரு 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 டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசி,
ஒரு டம்ளர் அரிசினா ஒரு புழுங்கரிசி ஒரு டம்ளரு, பச்சரிசி ஒரு டம்ளரு,
புழுங்கரிசி ஒரு டம்ளரு, பச்சரிசி ஒரு டம்ளரு. அடுத்து
இது உளுந்தம்பருப்பு ஒரு 25 கிராமு,
டம்ளருக்கு சொல்லுங்கள். பாதி போடலாமா முழுசாக போடலாமா?
உளுந்தம்பருப்பும் வெந்தயமும் ஒரு 50 கிராமு.
ஓகே, ஒரு ஒரு டம்ளருக்கு 50 கிராம் உளுந்தும் அரை
அரை டம்ளர் உளுந்தும் வெந்தயமும்
ம்
டம்ளர் உளுந்தும் வெந்தயமும் மிக்ஸ் பண்ணணும். அப்போ பணியாரம் சூப்பராக வந்துருமா?
ம் பணியாரம் சூப்பராக இருக்கும்.
கொர கொரன்னு அரைக்கணும்.
கொர கொரன்னு அரைக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது.
இதில் கொஞ்சோண்டு துவரம் பருப்பு ஒரு 10 பருப்பு போட்டுக்கலாம்.
எதுக்கு? பணியாரத்துக்கா?
ம்
துவரம் பருப்பும் கொஞ்சம் போட்டுக்கலாம். வடகலை பருப்புலாம் போடலாமா?
ம் ம்
போடக்கூடாது. பணியாரம் சூப்பராக வந்துருமா?
ம்
அதாவது 2 கிளாஸ் அரிசிக்கு 50 கிராம்,
ஒரு டம்ளர் புழுங்கரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி,
ஒரு டம்ளர் புழுங்கரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர்
உளுந்தம்பருப்பு
உளுந்தம்பருப்பு வெந்தயமும்.
உளுந்தம்பருப்பும் வெந்தயமும் மிக்ஸ் பண்ணி ஊற வைக்கணும்.
ம்
ஒன்றாவே உரைச்சிக்கலாம்.
எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும் அரிசியை?
ஒரு 3 மணி நேரம் ஊறினா போதும். நைஸாக அரைக்கணும்.
ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி ஆட்டிக்கலாம்.
கொர கொரன்னு அரைக்கணும்.
இது ஒரு 5 பேர் சாப்பிட்லாமா?
ம்.
ம் ம்
5 பேர்த்துக்கு. இப்போ வீட்டில் ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா ஒரு 1 கிலோ அரிசி வர மாதிரி பண்ணணுமா?
ம் ம் ம்
இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் பணியாரம். இது எவ்வளோ நேரம் ஊறணும் புளிக்கிறதுக்கு?
இது 4 மணி நேரம் போகும்.
காலையில் நம்ம இது பண்ணோம்னா ஈவினிங் வந்து செஞ்சுக்கலாம்.
ஊறி அப்படியா? இப்போ
இப்போ ஈவினிங் ஆடுனா காலையில் ஊற்றிக்கலாம்.
இந்த மாவு இப்போ ஆட்டியிருக்கோம், இதை வந்து காலையில் ஊற்றிக்கலாம்.
ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆனால் போதும் புளிக்கும்.
ஒரு 5 மணி நேரத்துலேயே மாவு கொஞ்சம் புளிச்சிரும்.